இந்த வாரம் zeetamil saregamapa season 5 சீனியரில் நம்ம யோகஶ்ரீ வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்பவே வந்து ஹாப்பியாக சொல்லலாம். ஏன்னா ஃபைனல்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் அவங்கள பார்க்க போகிறோம். ஏன்னா திவினேஷ் கூட போன வாரம் வந்து ஆடிஷனுக்கு வந்திருந்தாங்க. பட் ஆனால் யோகஶ்ரீ வரல. அதே மாதிரி நிறைய இன்டர்வியூஸில் வந்து பார்த்திங்கன்னா திவினேஷ், அப்புறம் ஸ்ரீமதி, மகதி, அபினேஷ் இவங்க எல்லாருமே இருந்தாங்க. பட் ஆனால் யோகஶ்ரீ இல்லை. ஏன் யோகஸ்ரீயால் வந்து நிறைய இன்டர்வியூஸில் கலந்துக்க முடியலன்ட்டு நான் என்ன நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அவங்க கச்சேரிக்கெலாம் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோஸ்லாம் வருது. கச்சேரியில் வந்து என்ன பாடல் பாடியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆசை அதிக வச்சு அந்த பாட்டு பாடியிருக்காங்க, எங்கெங்கே சாங் பாடியிருக்காங்க. இதெல்லாம் பாடினதால் பிஸியால் வரலையா என்ன ரீசன்றது கரெக்டாக தெரில. பட் யோகஶ்ரீ மட்டும் மிஸ்ஸிங். நிறைய இன்டர்வியூஸில் நிறைய சேனல்காரங்க வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் எதுலையுமே இல்லை. எல்லோரும் எதிர்பார்த்துருந்துருப்பாங்க ஏன் யோகஶ்ரீ வரல அப்படின்ட்டு. பட் இப்போ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீனியர் 5 சீசனில் நம்ம யோகஶ்ரீ வந்திருக்காங்க. யாருக்காக வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்னு செந்தமிழனுக்கு தான் வந்திருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் தான். கவிஞர் சிநேகன் சார் வந்து இன்ட்ரோ கொடுத்து அவரை சேர்த்து விட்டுருக்காரு. ஸோ போன வாரம் ஆடிஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பாடி கலக்கிட்டாங்க, நீ ஃபைனல்ஸ் வரைக்கும் போவ அப்படின்ற மாதிரி நம்ம சீனி சார் சொல்லியிருந்தார். அதே மாதிரி அவங்க சாங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக பாடியிருந்தாங்க. அவங்க இன்ஸ்டாலாம் போய் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நிறைய சாங்ஸ் பாடியிருக்காங்க. ஹிந்தி சாங்ஸ்லாம் கூட நிறைய பாடியிருக்காங்க. நான் பார்க்கும்போது பார்த்தேன் அவங்களோட இன்ஸ்டாவில் ஹிந்தி சாங்ஸ்லாம் கூட நிறைய பாடியிருக்காரு. கரூர் மாவட்டம் சேர்ந்ததால் நம்ம யோகஸ்ரீயும் கரூர் மாவட்டம் தானே, அதனால் சப்போர்ட் பண்ணுற விதத்தில் வந்து நான் அண்ணாக்காக குலதெய்வ கோயிலில் வேண்டிக்கின்னு கயிறு கட்டி விடுறேன்னு சொல்லி கட்டி விட்டுருக்காங்க. ரொம்பவே ஹாப்பி. அதே மாதிரி நம்ம சின்னு செந்தமிழன் பாடின பாட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் சாங் தான் பாடியிருக்காங்க. எல்லாம் புகழும் ஒருவன் ஒருவனுக்கே அந்த பாடல் தான் பாடியிருக்காங்க. இன்ட்ரோ ரவுண்டே வந்து செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் ஜட்ஜஸ்லாம் சொல்லியிருக்காங்க. நீ வேறு லெவலில் பாடிட்ட, ஹை பிச்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக பாடிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம யோகஸ்ரீயும் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கயிறுலாம் கட்டி ரொம்பவே விஷ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் யோகஸ்ரீயும் சின்னு செந்தமிழனும் வந்து பாட்டு பாடியிருக்காங்க. என்ன பாடல் பார்த்தீங்கன்னா மின்னல் ஒரு கோடி அந்த பாடல் தான் பாடியிருக்காங்க. பிரபுதேவா சார் சாங் அந்த பாடல் பாடியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக பாடியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். எல்லோரும் யோகஸ்ரீயோட சாங் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த வாரம் யோகஶ்ரீ நமக்காக சாங் பாட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்னு செந்தமிழன் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து நல்லா பாடி கரூர் மாவட்டத்துக்கே பெருமை சேர்த்துருக்காங்க, அதே மாதிரி நானும் நல்லா பாடி பெருமை சேர்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யோகஶ்ரீ வந்து பாடினது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.